Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி ஒரு மைசூர் போண்டாவும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு வேர்க்கடலை சட்னியும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பாருங்கள், ஒரு பவுலில் நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு maida மாவு, நீங்கள் எந்த கப்பு மெஷரிங் பண்ணுறீங்களோ அதிலே எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஆப்பச்சோடா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வச்சுருக்கேன் நான். ஆப்பச்சோடா போட்டால் தான் இது ப bonda கொஞ்சம் நல்லா வருங்க. இப்போ இது முதல்ல இது எல்லாமே கலக்கிற மாதிரி ரஃப்பாக நம்ம கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்ற வேணாம். உப்பு, இந்த பேக்கிங் சோடா எல்லாமே வந்து ஈவனாக கலக்கிற மாதிரி இந்த மாதிரி கலந்துக்கிட்டு இப்போ அரிசி மாவு எடுத்த கப்லேயே ஒரு கப் அளவுக்கு நான் தயிர் வச்சுக்கிறேன். ரொம்ப புளிச்ச தயிர் சேர்த்தாதீங்க, நல்லா இருக்காது. ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா சேர்த்துக்கோங்க. இப்போ முதல்ல இந்த தயிரை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையானதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் தண்ணி ஒரு அரை கப் அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றுறீங்க, ரொம்ப கொல கொலன்னு போயிடும். இந்த போண்டாவுக்கு கொஞ்சம் மாவு கெட்டியாக தான் இருக்கணும். இப்போ நான் நல்லா கலந்து விட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்துட்டு, ஆனால் வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. அதனால் நான் வந்து கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா நான் கலந்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஊற வைக்கணும். இப்போ மாவு இந்த அளவுக்கு கலந்தாச்சு. இப்போ நான் ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் பாருங்கள், நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வச்சுருக்கேன். இப்போ நான் பச்சை வேர்க்கடலை தான் வச்சுருக்கேன். அரை கப் அளவுக்கு வச்சுருக்கேன் மெஷரிங் கப்பில். அதை சேர்த்துட்டு நம்ம வறுத்துக்கலாம். நீங்கள் வந்து வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் லைட்டாக சூடு பண்ணால் மட்டும் போதும். இது பச்சை இருக்கனால நல்லா நமக்கு கிறிஸ்பாக வர அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்கணும். இப்போ இது வறுபட்டுருச்சு. இப்போ இதுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாய் நான் ரெண்டு க பச்சை மிளகாயும் ரெண்டு காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட நான் ரெண்டு பல் பூண்டு வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸ் துண்டு அது தோல் சீவிட்டு வச்சுருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயத்தில் பாதி அளவுக்கு மட்டும் சின்னதாக கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நிறையா சேர்த்தா கொஞ்சம் நல்லா இருக்காது. இப்போ இது கூட கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை இலையும் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு வெங்காயம். இது கூட ஒரு பிடி அளவுக்கு நான் கொத்தமல்லி தலையை நான் தண்டோடையே வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் கட் பண்ணி அதை சேர்த்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இதை நான் தனியாக ஒரு பக்கம் ஆற வச்சு வச்சுக்கிறேன். ஆறுறதுக்குள்ளே நான் ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கிறேன். ஒரு பேனில் பாருங்கள், நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு இது நல்லா நமக்கு பொரியணும். நல்லா உளுந்து நல்லா செவந்தால் தான் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது கூட ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துட்டு அது நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு பாருங்கள், மிக்சி ஜாரில் இது நான் மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்ச சட்னியை பாருங்கள், நான் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மட்டும் தண்ணி நான் அலசி ஊற்றி நான் பவுலில் மாற்றிட்டு இப்போ இந்த தாளிப்பு எடுத்துகிட்டு நம்ம சட்னியில் கொட்டி கலந்தோம்னா சூப்பரான அந்த சட்னி ரெடிங்க. நல்லா போண்டாவோட வச்சு சாப்பிட செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கூட மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் ஒன்று வச்சுருக்கேன். அது கூடவே நான் கொஞ்சமாக கருவேப்பிலையும் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் மூணு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக இஞ்சி சின்ன துண்டாக பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அப்போ தான் நமக்கு போண்டா போடும்போது நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா நமக்கு சூடாக இருக்கணும். சூடானதுக்கப்புறம் மாவு சின்ன சின்ன மினி போண்டாவாக நம்ம போட்டுக்கலாம். பெருசாக போடுறதோட சின்னதாக போடும்போது நம்ம இந்த குட்டீஸ்லாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக ரவுண்டாக போடும்போது அதே நல்லா உருண்டையாக வந்துடும். நீங்கள் வந்து என்னடா ஷேப் இப்படி இருக்குதுன்னு கவலைப்பட வேணாம். நல்லா பார்த்திங்கன்னா மாவு வேக வேக நல்லா வந்து நமக்கு பால் மாதிரி நல்லா வந்துடும். இப்போ ஒரு கம்பி வச்சு நம்ம நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கணும். அப்போ தான் ஈவனாக மாவு நமக்கு வேகும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நமக்கு வெந்துட்டுருக்குது. ஃப்ளேம் எப்பயுமே மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப லோவாக போனாலும் எண்ணெய் குடிச்ச மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு. எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு இந்த மைசூர் போண்டாவும் இந்த சட்னியும் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.